ஜூஸ் சொன்ன அங்க ஓடி போன நீ.
சாப்பாடு நம்ம டேய் வாடா.
நானுமா
எல்லாரும் நமக்கு முதல்ல
காணும் போக போல நீங்க.
சரி வா வாங்க வா. என்ன வீடியோ எடுக்கிறேன், அது வந்துட்டு வர.
இல்ல அதான்
உங்களோட சொந்த பந்தம் நம்ம கூட வந்துருக்கு போல.
காசு நம்மளா சொல்ல இருக்கீங்க.
என்னது நாளை யூடியூப்ல பாருங்க, வீடியோ வரும். ஆசினி பிளாக்கா இது கிடச்சிக்கடா பிளாக்கா ஆசினி பிளாக்கா பிளாக்கா தானே.
இல்ல ஆசனி பிளாக்கான சொன்ன ஒரு கதை பாரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க இப்போ வீடியோ போகலாம். இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா களுதாவளை பிள்ளையார் கோயில் இருக்கு. இன்றைக்கு வந்து அத்தானா கலர பூசனை தான் பொங்குறீங்க. என்ன என்னத்துக்காக பொங்குறீங்க?
பொங்கல் பொங்கல் அன்னதானம்
அவன பொங்கல் பொங்கல் பண்ண கண்ணே ஆட்டலடா அவங்க.
கண்ணில் காட்டலை. ஏற்கனவே பொங்கி பொங்கி முடிஞ்சு இப்போ எல்லாரும் காட்டுற நண்பர்கள் அவர் இருக்காங்க, கொஞ்சம் நண்பர்கள் வந்திருக்காங்க, அவங்களோட இருக்கேன்.
போனார் அண்ணா அவர் அவர் தான்
இப்போ பொங்கி முடிஞ்சு எல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ இன்டர்வியூ எடுக்க மறந்துட்டேன். மைக் இந்த கடைக்கு வேலை செய்யறவன் சார்ஜில் போடாதால மைக் வேலை செய்யல. அடுத்த முறை மைக்கை போட்டு கதைக்கல், அது ஒரு பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்க, நம்ம நண்பர்களை காட்டுறோம். அதை கட் பண்ணி பாருங்க, நண்பர்களை காட்டு.
நம்மளும் போய் விடுங்க சரியா?
அவரை பாட்டி தான். சரி, அப்படி பின்னுக்கு ரவுண்ட் அடிச்சு front camera back camera.
வியாபாரத்தை வச்சு.
Friends, இதுதான் நம்ம களுதாவளை கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ். இதான் இப்போ நம்ம இதால தான் போக போகிறோம். முன்னுக்கு இருக்காங்க அப்படின்னு. இது வந்து நம்ம வந்த வழி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா களுதாவளை பிள்ளையார் கோயிலில் நிற்கும். இங்கே இருங்க, இது வந்து களுதாவளை பிள்ளையார் கோயில். இது முன்னுக்கு இருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கங்கை, Ganga இது சரியா.
L C S Tamil B G M.
இதில் வந்து குளிக்கிற ஆட்கள் வந்து தீத்தாடுவாங்க. ஆனால் இப்போ குளிக்க வந்துடுறாங்க. முதல்ல கிடக்கு. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த தாமரை இதெல்லாம் இல்லை, குறைவு. அந்த துண்டுக்குள்ள மட்டும் தான் கொஞ்சம் இருந்தது. இப்போ எல்லா இடம் வந்துட்டு ம் காட்டுறேன் பாருங்க.
இன்றைக்கு வந்து முக்கிய காரணம் ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃப்ரெண்டாக்கள் வந்து பொங்குறாங்க. அவங்கள வர சொல்லியிருக்காங்க, வர சொல்லியிருந்தவங்க. இப்போ நம்ம அதுக்காகவே வந்ததான் முக்கிய காரணம். இப்போ
என்ன வந்த வழிய ஒரு சம்பவம் நடந்து போயிட்டு.
ஓ எதிர்பார்க்கல. என்னென்னா மைக்கில் சார்ஜ் போட மறந்துட்டேன். அதாவது மைக்கில் சார்ஜ் இல்லை, இப்போ ஃபோனில் தான் எடுத்து இருக்கேன். இப்போ ஒரு பிரச்சனை இல்லை. அங்கால அடுத்த அடுத்த திரும்பி கொஞ்சம் இதில் மைக்கை சார்ஜில் போட்டு வந்து எடுக்கலாம். பார்ப்பேன். இல்லை டைப் சி யாரும் வச்சுருந்தாங்களா, பவர் பேங்க் இருக்குது, சார்ஜ் எடுப்போம். காட்டுமா ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான தருணம். இதை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இது வந்து இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குளம், சரியா? இது வந்து குளம். இது இது மட்டும் குளம் இல்லை, தொங்கல் அப்படியே போகணும். ஃபுல்லாக குளம் தான் அப்படியே. அங்கால அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறு கிடக்கு. இது குளம், அங்கால ஆறு.
இதெல்லாம் நீ
ஓ இது தென்னை மரம். போய்க்கிறையில நீ வந்துட்டா வளவக்காரன் கட்டி வச்சடி நம்மளை.
ஓ கட்டி வச்சு கோயிலா கோவிலாக படவா?
ஆனால் இது ஒரு சின்ன துண்டாக பிரிச்சிருக்காங்க. என்னடா அப்படியே பிரித்து மரம் நாட்டிக்காங்க ஃபுல்லாக.
ஆ
இது கோயில் மரம் முதல்ல. இங்கே பாருங்க, ஐஸ்கிரீம் குடிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? செட் மைக்கு சார்ஜ் போடாதால பெரிய துர்க்க நிலையில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பாடத்தையும் இப்படித்தான் எல்லாத்துலையும் நம்ம அனுபவிச்சு வந்தால் தான் விளங்கும்.
சரி, அண்டை வீடியோ எடுத்து போனா திருப்பி திறந்து பார்த்தோமா? அது
எல்லாத்தையும் அனுபவம் தான். இந்த பேக் கிடக்கு, ம் இந்த இந்த கிடக்கு, இந்த பேக்கெல்லாம் கிடக்கு.
அது அதுக்குள்ள வச்சு தோடங்காயினே தான் எடுக்கும்.
ஐயோ, ரோட்டில் போட்டு விட்டுருக்கானே எல்லாத்தையும்.
ம் ரோட்லாம் போட்டு கொடுத்தீங்கல்ல.
என்ன விட்டுருங்களா நீ?
டேய் டேய், உங்களுக்கு Batti உங்களுக்கு பேட்டின்னு சொன்ன அளவு இதா?
அதான் அதான்
ஆ
தமிழ்நாட்டை பண்பாடுறா இது. அதை மறந்துட்டீங்களா? மறக்க கூடாது.
நீங்க கவலையில் வந்த நீ தமிழன் தானே?
நான்
நீங்க பொங்க வந்து தென்னாயம் சரி அப்புறம்
எவ்வளோ பேர் ஆக்கிறதுக்கு உங்கிறதுக்கு போஸ்ட் கொடுக்க அந்த அப்படியே போற போஸ்ட் கொடுக்க நான் காட்டக்கூடாது. சரி சமைக்காங்க, சமையல காட்டேன்டா.
தாஸ் இங்க வாங்களேன்.
என்னடா நம்முடைய தான் இல்லை.
இல்லை நீங்க சமைக்கலே. இல்லை உண்ட கையால் நீ சமைக்கலே.
இப்போ வந்தா கொஞ்சம் அவப்பையில கொஞ்சம்
அதை கிட்ட கொஞ்சம் நான் அவ போய் மாதிரி
போதான். நீ போதான், நீ போதான்.
என்ன
இந்த உடனே அவ கொஞ்சம் விடுங்க.
எவன் ஆறு
அப்ப
டாட்டா கிட்ட வந்து தாளுகளே
செத்தான். டேய் என்ன செஞ்சிருந்தீங்க இப்ப?
நாங்க கிண்டுவோம்.
என்னத்த?
பரு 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 பவஞ்சு தாண்டு வருவாங்க.
எப்படி கிண்டுறா பாத்தியா?
இல்ல பருப்பா வந்துதா?
சரி
மாடுதான்
மாட்டித்தான்.
சக்குறைச்சு போட்டார்கள். சரி வாங்க போ.
எங்கோ இதான் இங்கே வேலு
இங்க வளர்ச்சி ரவுண்டு இங்க வேலை நமக்கு வளைப்பு வாங்கலன்.
சனதானல்ல வாங்கல நீங்க முக்கியம்.
வா வாங்க வா.
நான் வீடியோ எடுக்கிறேன், ரொம்பிட்டு வரேன்.
இல்ல தாஸ் தாசே எங்கடா வாரானா?
இந்த இந்த தொங்கல் மட்டும் காட்டுங்க. தாஸ் அவன் வாரான்.
அன்னைக்கு எடுத்து போய் மைக்கே கொண்டு அப்படியே வச்சிருந்தான் சார்ஜ் போடாம. அதுக்குள்ள தொடங்க இருக்கான் அப்படியே வச்சிருந்தான்.
ஓண்டா சார்ஜ் இல்லடா.
மைக்கெலாம் வந்தீங்க இல்லடா, கொண்டு வரலடா.
டேய் டைப் சி சார்ஜ் இருக்கா அவன்கிட்ட? கொண்டு வரலையா? பவர் பேங்க் நான் ஒன்று டைப் சி சார்ஜ் கொண்டு வரல.
அப்ப சொல்றேன் சார்ஜர் எடுத்து வேகில் போடுறான்ட்டு.
ஏன் எவ்வளோ வேலை ஆகல இருந்துக்காங்க? ஃபுல்லாக மக்கள் கூட்டம். டேய் வெள்ளிக்கிழமை ஆட்கள் சனமா இருக்கிற கூட இன்றைக்கு.
இந்த அந்த இந்த டைம் வந்து ஆக்கள் கூட தான் இருப்பாங்க. வெள்ள வெள்ளாமையில வெட்டி முடிஞ்சு நேர்த்தி கடன் நல்லா இருந்தாங்க எல்லாம் குழந்தைங்க ஆக்கள் தான்.
ஆ வெள்ளம் உங்களுக்கு இருக்கிற எல்லாம் குழந்தை பாட்டு தானே? வா எல்லாரும் ஐடி வாங்கிட்டா வீட்டு. சரி சரி வா, நான் இங்கே வா வா. டேய் வாடா, உங்களோட சொந்த பந்தம் நான் கூட வந்துருக்கு போல.
தாச தான் பழச்சோட தூரி இருக்கீங்க.
ஓண்டா அவனுக்கு பொன் பார்க்க, உன்னை பொன் பார்க்க எஸ் ஆயிட்டீங்க தானே?
ஓண்டா உன்னை கேட்டுறா வந்தாங்க.
விட மாட்டேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் சரியான சுடு சுடுது, கொஞ்சம் வீடியோ எடுத்து உள்ள விட்டு சுடுறா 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 சுடுறா.
எல்லாம் முடிஞ்சுடா, பொங்கி முடிஞ்சுதான்.
பொங்கி முடிஞ்சா? நாடா இங்கே தெரியாதுடா. தம்பி வாங்க, ரொம்ப நாளைக்கு வர வந்திருக்கீங்க, எப்படி சும்மா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
நல்ல சுகம் தானே? வாங்க. அப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்திருக்கானே. என்ன ப்ரோ
பாட்டிக்காக போட்டுருக்கலாம்
எங்க நாங்கள் தேடி வந்தோம் உங்களை. ஓ
இதுக்குள்ள வீடியோ எடுக்கலாம் தானே?
ஆ என்ன
இதுக்குள்ள வீடியோ எடுக்கலாம் தானே? இல்லை நிர்வாகம் சத்தம் போடுவதாங்க
அது கேமரா போடல வந்து
இல்லை கண்ணன் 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 கடிட்டு ஆகி போட்டானுங்கள்.
தாசு படி வச்சுட தான். ஓம் நம் சார்.
என்ன நீங்க இப்போ
இல்லை என்ன செய்றீங்க? புரியல எனக்கு.
பொட்டு வைக்கண்டா பொண்ணை விட்டா அதான் வைப்பா.
வடி என்ன கல்யாணம் கட்டினா போட்டு போய்க்கணும் ஃபஸ்ட்டு. என்னங்க வாங்க போவோம். தாசுண்டுக்கு நமக்கு சோடா வாங்கி தருவான். கொக்கோ கோலா பெப்சியா?
தண்ணி இடம்
பாத்தியா?
இதை இதைத்தான் கிடச்சாங்க கூட இல்லை, நீங்க கூட அஞ்சு அனுப்பணும் போங்கடான்ட்டு.
ஓ கடைசி மட்டும் அது வீட்டை பச்சை தண்ணி தவிர இல்லை நீ கூட தரல.
ஆ
இப்போ அதே தாங்க. என்ன என்ன விவசாயத்தில் நீங்கள் நட்டமாகிட்டீங்களா?
என்னன்னு சொன்னா என்ன சொல்லுங்க சொல்லுங்க. அவனுக்கு என்ன இஷ்டம்?
உங்களுக்கு பச்சை தண்ணி கிடைக்கும்.
ஏட்டா அவ்வளோ கட்டுவாங்களா நாங்கள்? நல்ல இல்லை நிறைய மாமரம் இருக்கு ஒருத்தர். ஏன் சரிஞ்சு போகுது. கேமராமேனுக்கு கேமரா பிடிக்க தெரியல.
கேமராமேனை மாத்தணும் இருக்கா?
மாத்தணும் கரெக்டாக
கேமராமேன் எடுக்க வீடியோ சரியில்லை.
எங்க எங்க குறுக்கால போதா வேற
குறுக்கால இல்லை.
இல்லைடா இவங்கள வீடியோ வச்சு நான் பாரு புள்ளையில மட்டும் ஜூம் பண்ணி எடுக்காங்களே.
அப்படியே ஓடுவேன்.
எடுத்தது நீதானே?
இல்லை நீ தான் கேமராமேன்.
இல்லை நான் அங்க நோட் பண்ண அங்க kaluthathavelai இல்லை,
எங்க
கழுத நினைக்கிறீங்க.
கழுதா இல்லை பக்கோடு சொல்ல இல்லை.
கொக்கடிச்சல் இல்லைன்னா கொதிக்குது நீங்க.
ஓ கொதிக்கும், நம்மளும் சேர்ந்து கொதிப்போம் இப்போ பார்த்துக்கோ.
ஐயோ சுடப்போகுதுடா, வாங்கடா அரக்கண்டு. சுடுதுடா சுடுது.
நான் ஷார்ட்கட் போட்டுட்டேன், அதுக்காக டக்குனு. இதுல உள்ளே காட்டு ப்ரோ. இதுல தேங்காய் தருகிறோம்.
தேங்காய் மட்டும் தருவது இல்லையா? என்னடா எங்கடா பின்ன கொண்டு வந்து
அத்தான் தாசு சோடா வாங்கித்தா வா வா. நண்டை கண்டம் பண்ணாம என்னது நாங்க வந்திருக்கோம்.
டே பேசி டே பேசி கொண்டு இருப்பான் பார்த்துக்கோ.
நாங்க பேசி
பேசி கொண்டு நானே கொண்டு வரலாம் பேசி. எங்க போயிட போறான்? சோடாங்க வச்சுட்டு போய் வரேன். இதோ சோடாங்க எல்லாம் கொடுத்து முடிஞ்சா.
ஓ அதுக்கு தானே கூட்டிட்டு வரேன்.
இப்ப ஆறு மெஷின் எடுத்து ஆறு வாங்குறாங்க ஆக்கள். ஆ ஆறு கவனிக்கிற. ஆ
அப்போ
எங்க வரக்கணும்?
அவங்களுக்கா வா அரைக்கணும்.
நாங்க இப்ப சோத்து பண்ண இறக்க போறோம்.
இறக்க போறா அவங்க ரெண்டு பேரும். நீ என்னத்துக்கு போறா? என்னத்துக்கு? ஏதாச்சும்
எல்லாம் பிடிக்காது கொஞ்சம். பட்டை தூங்க. ஆ துணியை தாங்க, துணியை
வாங்க வாங்க பிகே.
துணியை தான் கொஞ்சம். பூக்கோட்டு போட்டு வீடியோ எடுக்க சரியில்லை. அடுப்புல வைக்க ஆகால
ம்
காலுக்குள்ள நெருப்பு.
அதான் துணி அந்த பிடிக்க சொல்லி
தனியை நான் தனியை தூக்குவான் எதிர்வாங்க. ஓ ஓ கொஞ்சம் தூக்கு, கொஞ்சம் தூக்கு.
அதான் ப்ரோ வச்சுக்கான். இது இது போன பண்ணி இருநூறு
ஆ மூணு
இந்த ஆசை வளர்ச்சி வச்சு கண்டம் பண்ணி வச்சுக்கான் மாதிரி.
ஃபுல்லால
இதால இதால போனேன்.
அந்த இருக்காங்க.
டே கையில் பிடிச்சி குடித்து போய் நீ திருப்பி போன பார்த்தங்க இப்போ முடித்து நிற்பேன். சரியா? டேய் எங்க போ? ஒன்னே வச்சு தான் கண்டம் பண்ண போறேன் வா.
வாங்க
பேச்செடுத்து வந்துடுறாங்களே.
நான் எதிரியெல்லாம் தூரத்துல வச்சுக்கிறல, பக்கத்துல தான் கொண்டு போறேன்.
பக்கம் பார்த்தானே காது போயிருக்கு.
எனக்கு எதிரி துரோகி எல்லாம் பக்கத்தாண்ட இருப்பானு.
என்னத்துக்கு கொண்ட என்னத்துக்கு கொண்ட போன் எடுத்து நாங்க?
தூரம் மாறல எனக்கு. அதான் அதான் எனக்கு எதிரி துரோகி எல்லாம் தூரத்துல
ஆ
டே
மாறல.
ஏண்டோ
மா டே
பூம்பட்டை நான் கொண்டு திருரு.
ஏ யாரு வேணும் வேணும் சொல்றியா?
இருக்காங்க கொஞ்சம் பேரு
யார் ஆகல் ப்ரோ?
இல்லை உன்ன போன் விழுந்து உன்னை கரைச்சி நேரத்தானே சித்தியா?
மெம்பர்ஸ்.
ஆ அதே
போனுக்கு நிற்காண்டு பார்க்குறேன். போன் எடுத்தது நாங்க என்ன வரவடுத்து நான் நிற்கிறேன். அவர் என்ன செய்யறாரு? உங்களை பக்கத்துல என்ன செய்யறாரு போன்ல இருந்து?
டேய் வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
போயிட்டு இந்த கஞ்சி கடி எடுத்து வரோம். எந்தக்கு வந்த மாதிரி இருந்துச்சு ஓடி அங்கிருந்து? எல்லாம் கிடைக்கா கையில?
அது என்னண்டா இல்லடா, பூசப்ப வந்து பானையெல்லாம் கொஞ்சம் இருக்கு, டைம் ஆயிட்டு.
என்னத்துக்கு ஓடி வந்த மாதிரி இருந்துச்சு அங்கிருந்து? ஓ இல்ல கப்பு தடி வந்த மாதிரி இருந்துச்சு என்னத்துக்கோ?
அப்போ அந்த
கிடைக்கலடா, கப்பு கிடைக்கல. சப்பரிச்சு கஞ்சி மிஸ் ஆயிட்டு.
கஞ்சிரிக்கு பங்கு கஞ்சிரிக்கு கப்பு
கஞ்சி இருக்கு, பானையோட தூக்கம் இதுக்காண்டி தூக்கம் நான் அந்த
இல்ல கஞ்சி வாங்குறதுக்கு என்ன பாட்டுறா பாட்டு தெரியாமல் கஞ்சி அதுலயும் வெக்கப்பட்டு கிளாஸை ஒழிச்சிட்டு போறான்.
கஞ்சி முடிஞ்சு
கப் கொடுத்தேன், நூறு கப் கொடுத்தேன், நூறு கப்பே காணவே இல்லை.
முடிஞ்சு முடிஞ்சு தரவே இல்லையா? இது கொஞ்சம் ஊத்தி விடுங்க ப்ரோ.
இந்த நூறு
கஷ்டப்பட்டு
வீடியோ அப்படி
கப் கொடுத்தேன்.
ஓடி
அப்ப எங்களுக்கு தானே ஒட்டடிக்க படையில.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெயிச்சிட்டோம்.
தள்ளி பிடிங்க,
டேய்
தள்ளி பிடிங்க தம்பி, கட்டில விடுவோம்.
அதான் இது இது வேண்டியதான்.
சரிதான் பேச்சா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கஞ்சி வாங்கிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
கொஞ்சம் மண்ணுக்குள்ள பிடிங்க, கோய்க்காம. ஒழுகுனா விடத்தை கொடுக்கவே விட மாட்டாங்க. கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
சரி பாப்போம், இறங்கி போ, இறங்கி போ.
சனா ஜெயிச்சிட்டோம் மாரா, ஜெயிச்சிட்டோம். எஸ், கப்பு கப்பு முக்கியம் பிகளு.
சரி இடையில கப்படத்தை அந்த கொண்டு இல்லை பின்னுக்கு.
டேய்
அத்தான் பாதி நான் பாதி.
நீ பாதி நான் பாதி அத்தான்.
புரியுதா மேடம்?
அவனுக்கு
ம்
எவ்வளோ கஷ்டப்பட்டு
சரி படத்துல நான் படத்துல நிற்கிறேன். பிகே நீ படத்துல
ஆ இந்த இவ்வளோ கஞ்சிக்காக என்ன என்ன எனக்கா?
இந்தா நம்ம ஷேர் பண்ணி அப்படியே.
சரி ஆ சரி அங்கோடு அங்கோடு வாங்க அப்படி.
ஆ ம்
விஜய் படத்துல
எவ்வளோடா கிடைக்குது? அராச்சா காவாச்சா நான் குடிச்சேன், நம்புறானு இல்லடா.
கிரிக்கெட்
கடைசியா மிஞ்சின பொங்கல் அத்தான் ஏமாத்திட்டான் எங்களை. ஏமாத்துல பொங்கல் கிடைக்கு.
நாங்கள் லேட் ஆகிட்டோம் லேட் ஆகிட்டோம். அதான்
என்ன மண் கடி?
அவன் தானே வாங்கினேன். தாஜினியா வாங்கினேன்.
ம்
இல்ல மண்கடி விடுதான் அந்த மண்கடி தான் அந்த பொங்கல்.
ஆனா எங்களுக்கு பொங்கல் எங்க இப்ப சொல்லுங்க ப்ரோ, பொங்கல் எங்க?
பொங்கல் இங்க இங்க இஞ்சால திருப்பி பிடி, திருப்பிடாத.
எங்கடா பொங்கல்? பொங்கல்
சாப்பாடு இருக்கான்.
பொங்கல் ஓ சாப்பாடு
ஜூஸ்ன்னு சொன்ன அங்க ஓடி போன நீ.
சாப்பாடு
பயந்து அள்ளி கொடுங்க மக்களுக்கு.
டேய் மாவட்டா
நானுமா?
இல்ல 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 நாங்க நிக்கோம். டேய் பிகே தட்டு காணுமா?
எங்க அங்கல சோறு அங்கல அங்கல சோறு அங்கல
ஆ அது அதான். ஏய் பிகே அதான் போனில் இருந்தா சாப்பாட்டுல மட்டும்தான் கவனம் செலுத்தணும். இந்த
சாப்பாடு தான் முக்கியம் எனக்கு. சாப்பாடை பார்த்து
ஆனா பின்னாலைக்கிறாள் கொடுங்க பார்த்து.
ஏய் தோத்துட்டு
அதான் நீ சரிப்பட்டு வர மாட்டா அதுக்கு.
எல்லாரும் சேர்த்து ஒரு தட்டு எடுக்கும். டேய் போனை வச்சு போட்டு போனை வச்சு போட்டு ஒரு சட்டை தேடிடு.
டேய் இந்த தட்டு இல்ல ஒரு தட்டு எடுத்து நாங்க இந்த தட்டு எடுத்து அவக்கண்டு அதுக்கு அங்க போயிட்டு வா.
அவன் எங்க அதுக்கு
போய் போய் போய்
நானே உள்ள
என்ன என்ன நாங்க களத்துல இறங்கணுமா? இறங்கணுமா நாங்க?
போகாத, போன சரிப்பட்டு வர மாட்டான்.
என்ன மேலடிக்கா
சாப்பாடு முக்கியம்.
மத்த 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 கறி வெள்ளை கறி எப்போ இன்னொரு
ஜூஜி ஜூஜி.
ராஜ் இதை கொஞ்சம் வழி எடுப்போமா?
ஆ ஆ அடடு வழங்கா வழங்கா போங்க. நெருப்பு விழுந்துடாச்சு.
ஏய்
இன்னும் வரலையா?
சோறு வாங்கிட்டானே அதுக்குள்ள.
டேய் ஒன்னே பார்த்து ஒன்னே பார்த்து தட்டேன் தட்டு உன்னே நம்பி அனுப்புனேடா.
இப்ப வாங்கிற டப்பா சின்ன பிள்ளை இல்லடா, அதுக்காக நான் டேய் இவன் பாரு காண மாட்டான் எல்லாம்.
இதுக்குள்ள இங்கெல்லாம்
டேய் சனாண்டா கூட கடைக்கு.
வாடா தம்பி, வா வாங்கி வாங்கி எல்லாத்தையும்
அதுல வாங்கி சுவாரில் வாங்கி.
ஏய் தம்பியாக்கு வாங்கி வருது சாப்பாடு.
டேய் டேய் சோதி கூட வந்து போ.
கூட அங்கயா
என்னத்துக்கு வந்த நீ?
என்னங்கடா ப்ரோ கொதிய கொஞ்சம் கூட இங்க இங்க கொதியில படைக்க வாங்க வாங்க வாங்க.
உன்னை நான் கண்டமா
அடுத்து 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 அடுத்து
உனக்கு நெருப்பு விழுந்ததா தான்.
எல்லாரும் நமக்கு போகணும்.
காணும் பாப்பா இன்னும் போல நீங்க.
நீங்க போக வைக்கல நீங்க. சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம களத்துல இறங்க போறோம்.
சரி அப்பனாடா.
சரி நம்ம போவோம் வாங்க.
பாக்கடா
வந்தா என்ன முடிஞ்சு.
ஏய் வேற இடத்தையும் பாரு, கருநிலை கண்டு பண்ணிட்டு போ. அங்க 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 அங்க
எங்க வா கறி வாங்கிட்டு வா வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
இல்ல இல்ல பருப்பு தானே கொடுத்தாங்க. என்ன வேற என்ன கறி கிடைக்கும்? வாங்க இதுக்குள்ள போகணும்.
என்ன இல்லையா?
அடுப்பு கறி காமி
இல்ல அடுத்த ஒரு கறி இல்ல, வாங்க போ. வேற அங்கெல்லாம் மாத்தணும். வாங்க, என்னென்ன கறி கிடக்குது?
அங்கே இன்றைக்கே தான் டேய் அந்த தைரியம் எஞ்சா தான் போட முடியா. உடனே அந்த யூடியூப்ல ஃபேமஸ் ஆக வரலண்ணா.
இந்த யூடியூப் எல்லாம் ஃபுல்லா போ. தயிர் எங்க? டேய் அந்த வெள்ளை கறி இருக்குடா. என்ன ஆசிரியர் தானே? வா என்னண்டு பாப்பா.
எங்க இருக்கு தயிர்? வாங்க.
இந்த சைட்ல வைங்க.
அதான் கொஞ்சம் கூட வண்டி எடு. அது சரி விட்டு அது சரி விட்டு.
விட விட மாட்டானு போல. சட்டியை தான் நம்பராது எல்லாரும் போகல. சரி வாங்க. அந்த
அடுப்பு
ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரம் திறந்து இந்த வாரம் போறோம் ஃப்ரெண்ட்ஸ். சோறு வாங்குறது
இது என்ன மாதிரி ஆசிரியர் விளக்கா கறியாது? புலக்கா சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் இங்க புலக்கா கறிக்க சொல்லுமா. டேய் ஒரு யூடியூபருக்கு வந்த சோதனையாடா இது.
பழிச்சு குடிங்க யூடியூபர், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ காணும் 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 காணும்
காணும் வாங்க.
இல்ல இல்ல தள்ளி நிறுத்துங்க.
காணும் பிளாக் ஆகி வரும்.
கட்டி திரும்பி கேட்பானு நாங்க சண்டை அடிப்பானு. சொல்லி கொஞ்சம் நிறுத்துங்க. சரி வாங்க போ.
மரம் காணாட்டி வரும்.
அடுத்த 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 அடுத்தங்க அடுத்தங்க வேற கறி புது கறி.
அடுத்தது காணும்.
என்ன என்ன வாங்கிட்டு வா வா இப்படி போவா.
ஆ கறி எங்கங்க?
நீங்க கறியை கறியை தான் நான் குமிக்கா பரியாது இல்லை.
டேய் பிளேட் பழகுதுடா. வாங்க புதுசா எதுவும் கறி வச்சுக்கானு பாப்போம். எங்க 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 எங்க
அதான் டேய் சைட்டா பொங்கலை மண்டிடுறா. அதான் டேய் சைட்டா பொங்கலை மண்டிடு.
திரும்ப திரும்ப திரும்ப.
அந்த கீரை கீரை தான் அந்த கீரை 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 இருக்கண்ணா.
என்ன? ஆ சரி சொல்லுங்க.
போதான் போதான்.
ஆமாம்மா அக்கா கொஞ்சம். சரி ஆமாம்மா வெக்கப்படாம
என்னையா குழம்பா?
அந்த கீரை குழம்புல கீரை கீரை
குழம்புண்ணா கீரை கீரை
கீரை கறி இங்க இந்த அப்படி
போதுமாடா போதுமாடா. உங்களுக்கு இதுக்கு மேல சாப்பாடு வேணுமா?
அப்படி அப்படி அப்படி
இடுப்புல வளையுதுடா. வாங்கடா போ.
சரி அப்படியே வாங்க.
அங்க வாங்க வாங்க
என்ன வேற எதுவும் வாங்கணுமா
இல்ல வாங்க போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ்? என்னெல்லாம் பட வேண்டிய பாடெல்லாம் பட்டுனது இல்ல. தயிர் சோறு கறி. ஆ வேட்டை இருக்கு வாங்க போவோம். வேட்டையாடும் போது என்ன வேற எதுவும் கறி இருக்கா பாருங்க.
இனி பொங்கல் நிறைய பங்கு பொங்கல் முடிஞ்சு பொங்கல் தான்.
நான் சந்திரமுகியா மாறினதை பாத்தீங்களாடா?
பார்த்தோம் பார்த்தோம்.
அங்க வா, அங்க வா, இங்க வா.
இங்க போவோம், இதுக்குள்ள போவோம்.
சாப்பாடு இடிச்சு வளையுதா?
இங்க வாரு. நீங்க என்ன செய்றீர்கள்?
ஆ அதான் தயிர்.
வேணுங்க யார் கூட
என்ன பாடு
கையில தயிர் ஊற்றி விட்டாவா?
பரத்தில் நக்கிக்கோ.
தயிர் ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும், கலப்படம் இல்லாதது.
வாங்க.
இவன் அந்த அண்ணா சாப்பிட கொடுத்தாச்சு என்ன?
ஆசினி பிளாக்கா இது கிடச்சிக்கடா பிளாக்கா ஆசினி பிளாக்கா பிளாக்கா தானே?
இல்ல ஆசனி பிளாக்கான சொன்னா ஒரு கதை உண்டு பாரு.
அப்படிதான் தெரிஞ்சு பார்த்தேன் எனக்கு அங்கிருந்து.
இல்ல இதை பார்த்தா உனக்கு ஆசனி பிளாக்க மாதிரி தெரியுது.
அதான் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, விட மாட்டேன் நீ.
நான் சாப்பிட்றேன் போங்க நீங்க.
ம் குஷி குஷி பாபுல.
கடை தானே
நம்மளுக்காக ஊதுறான்டா.
அப்பதான் பாரு நம்ம நேரம் நேரம் வந்து
இந்த அந்த குழந்தை பிள்ளை ஊ- அந்த குழந்தை பிள்ளை உடைச்சு விளையாடுது.
இவன் வெக்கிட்டு ரெக்கார்டிங் வைக்கடா.
நானும் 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 ஒரு குழந்தை பிள்ளை, நாங்களும் ஒரு குழந்தை தானே.
அதை என்கரேஜ் பண்றாரு, என்கரேஜ் பண்றாரு.
ஓ ஆறு உனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு, நீ குழந்தை.
நாங்கள் அப்படி இல்ல இல்ல என்னவே
கல்யாணம் கட்டி
அடப்பா, இப்போ வீட்டில் மிஸ் ஆகி இருப்பாளா இருக்கு.
என்னது நாளை யூடியூப்ல பாருங்க, வீடியோ ஓடும். சரி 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 படுவார் ராஸ்கல். இங்கே ஹமி, இங்கே இங்கே வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பேக் கேமரா விட ஃப்ரண்ட் கேமராவில் கொஞ்சம் நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இதாக இருக்குது தெரியுது. அதில் இந்த டைமில் தான் ஒரு இளையராஜா பாட்டு பாடணும். என்ன பாட்டது? தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசெல்லாம்.